செம்ம போடு போடும் திருட்டுகளும் உருட்டுகளும்- எடப்பாடி அடிக்கும் பக்கா strategy. உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற பெயரில் புதிய பிரச்சார முன்னெடுப்பை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று புதுக்கோட்டை மண்ணில் தொடங்கி வைத்தார்.
இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, இந்த நாலரை வருஷம் முடிச்ச இந்த ஆட்சியை ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று இந்த ஆட்சிக்கு நீங்க பத்துக்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க. அதை கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள். இந்த பத்துக்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்றாங்க கழக பொதுச் செயலாளர். இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்களே வாங்க, இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துற, நான் சுத்துறேன், சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிக்கும். மாணவர்கள் நிக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் நாற்பத்தி ஆறு கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க. ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? முதல் வந்தோடனே முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா?